அனைவர்களும் அவருக்கு சீரு சிறப்பான வரவேற்பு வழங்குமாறு உங்களை வேண்டுகின்றோம். வெற்றியின் சின்னமாம் குக்கர் சின்னம், ஏழைகளின் சின்னமாம் குக்கர் சின்னம், தாய்மார்களின் சின்னமாம் குக்கர் சின்னம், பெரியவர்களின் சின்னமாம் குக்கர் சின்னம், இளைஞர்களின் சின்னமாம் குக்கர் சின்னம், இளம் பெண்களின் சின்னமாம் குக்கர் சின்னம், வெற்றியின் சின்னமாம் குக்கர் சின்னம். அண்ணன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ttv dhinakaran அவர்கள் நம்ம பதினைந்து வருடங்கள் ஆனாலும் எப்பொழுதும் குறையாத பாசம், குறையாத அன்பு அண்ணன் ttv அவர்களுக்கு மட்டுமே இருக்கும். இப்பொழுது வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு மாலை அணிவித்து அண்ணன் அவர்கள் பொதுமக்களிடம் சார்பை கேட்டுக் கொண்டிருப்பதால் அனைவரும் ஒன்றாக ஒன்றிணைந்து அண்ணனுக்கு ஆதரவு தருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். வெற்றியின் சின்னம் குக்கர் சின்னம், தாய்மார்களின் சின்னம் குக்கர் சின்னம். ஐயா நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி பெற்று இன்று ஓபிஎஸ் அவர்களின் ஆட்சியுடன் அண்ணன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ttv dhinakaran அவர்கள் இப்பொழுது கட்டபொம்மன் சிலைக்கு மாலை அணிவித்து புறப்படை செய்து கொண்டிருப்பதால் பெரியவர்களும் தாய்மார்களும் அவருக்கு சீரான வரவேற்பை வழங்குமாறு உங்களை கேட்டுக் கொள்கிறோம்.
அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, உங்களது பாசமும் நேசமும் உண்மையிலேயே என்னை திக்குமுக்காட செய்கிறது. காரணம், எத்தனை கோடி கொடுத்தாலும் இது போன்ற உண்மையான பாசம் கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. பல ஆண்டுகள் கழித்து நான் வந்தாலும் அன்றைக்கு நான் இங்கே பணியாற்றியதை நினைவிலே கொண்டு என்னை நீங்கள் வரவேற்கிறீர்கள். என்னை குக்கர் சின்னத்திலே உங்களது பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற என்னை மீண்டும் உங்கள் தொகுதியின் எம்பியாக தேர்ந்தெடுங்கள். இங்கேயே இருந்து உங்களுக்காக பணியாற்ற நான் காத்திருக்கின்றேன். பாரதிய ஜனதா கூட்டணியில மீண்டும் பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை நான் உங்களுக்கு பெற்றுத்தர வாய்ப்பளிக்கும்படி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அம்மா, அந்த குழந்தைக்கு இருப்பா. ஏய் தம்பி, பேர் சொன்னது காதுல இருந்துச்சா? ஜெயகரன் சார்.